இன்னைக்கு நம்ம வீட்டில் மொச்சை முருங்கைக்காய் வச்சு ஒரு தீயல் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தேங்காவை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இந்த குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு 2 நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இன்னைக்கு தீயல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தீயல் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தீயல் குழம்புக்கு வந்து தேங்காவை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால நான் தேங்காய் வறுக்கிறது ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். தேங்காய் வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த தீயல் குழம்பு நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, தேங்காய் வறுத்துடலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கிறேன். அதை இப்போ இந்த எண்ணெயில போட்டு வறுத்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்துடலாம். இந்த தேங்காயோட மிளகு ஜீரகம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு,